சிவபுராணம் பாகம் 8, சிவசக்தி திருமணம். சிவபெருமானின் உதயத்தை கண்ட தாக்ஷாயணி தேவி அந்த கணத்தில் இருந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தார். சிவனின் உதயம் சற்றும் எதிர்பார்க்காத அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்தியது. ஆனால் பிரஜாபதியான தக்ஷனும் அழைப்பு இல்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்றும், அழைப்பு இல்லாதவர் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வது நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார். பிரஜாபதியான தக்ஷனின் இந்த வார்த்தையை சற்றும் எதிர்பார்க்காத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் உரைக்காமல் அங்கு இருந்து மறைந்தார். பிரஜாபதியான தக்ஷன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண் காணவில்லை என தோழிகள் அலறினர். தன் மகளை கவர்ந்து தன் குலத்திற்கே இழிவை ஏற்படுத்திய சிவபெருமானுக்கு தட்சன் சாபம் அளிக்கும் தருவாயில் அங்கு தேவர்கள் உதயமாகி தக்ஷனின் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். அவர்களின் அறிவுரைகளை தக்ஷன் ஏற்க மறுத்தார். பின் அவரது தந்தையான பிரம்மதேவர் அங்கு உதயமானார். ஆனால் தன் தந்தையை மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தும் விதமாக தக்ஷ பிரஜாபதி பேசி வந்தார். தாக்ஷாயணி தேவியை கவர்ந்த சிவபெருமான் தான் வாழும் இடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றார். அங்கு சிவபெருமானுக்கும் தாக்ஷாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது. சிவனுக்கும் தாக்ஷாயணி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சியை பிரம்மாவும் விஷ்ணுவும் தன் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர். இவ்வேளையில் தக்ஷன் திருமாலை வணங்கி தன் மனக்குறையை கூறி வேண்டிக் கொண்டு இருந்தார். அங்கு திருமால் உதயமாகி தக்ஷ பிரஜாபதிக்கு காட்சியளித்தார். திருமாலை கண்டு வணங்கிய தக்ஷன் அவரை பார்த்து, அனைத்தையும் உணர்ந்த பரம்பொருளே, அந்த சிவபெருமான் என் மகளை கவர்ந்த போது நீங்கள் அங்கு தோன்றி உங்களின் பக்தனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை ஏன் தடுக்கவில்லைன்னு கேட்கிறாரு. தக்ஷனே, தாக்ஷாயணியின் பிறப்பை பற்றி நீர் அறிவீர். உண்மையை அறிந்த நீர் அதை நடக்கா வண்ணம் இருக்க எவ்வளவு முயன்றாலும் அது முடியாது. பரம்பொருளான என்னாலும் உண்மைக்கு மாறாக எதுவும் செய்ய இயலாது. உன் தந்தையான பிரம்மதேவரின் அறிவுரைகளை ஏற்காமல் நீர் இழைத்த பிழையாலேயே இந்நிகழ்வானது அரங்கேறியது. ஆணவமின்றி உன் மகளான தாக்ஷாயணி தேவியை சிவபெருமானுக்கு மணம் முடித்து கொடுத்திருந்தால் இந்நிகழ்வானது அரங்கேறாமல் இருந்திருக்கும்னு திருமால் சொல்றாரு. தான் அன்புடனும் பக்தியுடனும் வணங்கும் திருமாலிடமிருந்து உதிர்ந்த வார்த்தைகளால் எதையும் அவமோதித்து பேச இயலாமல் அமைதியாக நின்றார் பிரஜாபதியான தக்ஷன். அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.